வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் தமிழினத்தின் மீது நடத்தப்பட்ட கருப்பு ஜூலை இனச்சங்காரத்துக்கு இன்று 42வது ஆண்டு நினைவு. அதேபோல ஸ்ரீலங்காவுக்கு கட்டுநாயக்கா விமான படைத்தள தாக்குதல் என்ற கசப்பு வரலாறு 2001ஆம் ஆண்டு கிட்டிய நாளும் இன்றுதான். கருப்பு ஜூலையை பொறுத்தவரை இலங்கை மற்றும் டயஸ்போரா நாடுகளில் நேற்று முதல் நினைவு நிகழ்வுகளும் நீதி கோரும் போராட்டங்களும் இடம்பெற்று வருகின்றன. நேற்று பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் உட்பட நாடுகளில் நாடாளுமன்ற வளாகங்களுக்கு அருகே நீதி கோரும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. பாரிஸில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் செம்மணியில் தற்போது திகிலான பின்னணியில் அகழ்வுக்கு உள்ளாக்கப்படும் புதைகுழியை ஒத்த மாதிரி வடிவம் காட்சிப்படுத்தப்பட்டது. இன்று இலங்கையில் பரவலாக கருப்பு ஜூலை நினைவுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே ஜேவிபியின் ஒரு புராக்சி அமைப்பான சோசலிச இளைஞர் கழகம் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடத்திய சகோதரத்துவ தின நிகழ்வுகள் கருப்பு ஜூலை இனச்சங்கார நினைவை மடைமாற்றும் ஒரு தந்திரோபாய நிகழ்வு என்ற கண்டனங்கள் தமிழர்களின் முற்றங்களில் வலுப்பட்டு வருகின்றன. அமைச்சர் ஒருவர் தலைமையில் கொழும்பிலிருந்து தொடரூந்தில் பயணித்த இந்த குழு வடக்கில் இந்த நிகழ்வுகளை செய்த நிலையில் இன்றும் அந்த நிகழ்வுகளின் நீட்சிகள் இடம்பெறுகின்றன. அந்த வகையில் இலங்கையின் மூன்றாவது பெரிய புதைகுழியாக chemmani பதிவாகும் ஒரு அவலம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த துன்பியல் பதிவு இன்னும் முறியடிக்கப்பட்டு இலங்கையின் முதலாவது நாசகார புதைகுழி என்ற பதிவை chemmani ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சநிலை தற்போது உருவாகியுள்ளது. இன்றும் chemmani புதைகுழியில் அகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை சிறார்கள் உட்பட 85 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது நீங்கள் அறிந்த விடயம். நேற்றும் இந்த இடத்தில் 5 புதிய மனித மண்டை ஓடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கடந்த திங்கள் முதல் இடம்பெற்று வரும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளில் கடந்த 3 நாட்களில் மட்டும் மொத்தமாக 20 உடல தொகுதிகளின் எச்சங்கள் முழுமையாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைகுழியாக மன்னாரில் உள்ள சதோச புதைகுழி இருக்கின்றது. அங்கு சிறார்கள் உட்பட 376 எலும்புக்கூட்டு எச்சங்கள் எடுக்கப்பட்ட போதிலும் இந்த எலும்புக்கூடுகள் மீதான பரிசோதனைகள் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள ஆய்வுக்கூடத்தில் நடத்தப்பட்ட போது அவை நூற்றாண்டுக்கு முன்னர் குடியேற்ற ஆட்சி காலத்தில், அதாவது பிரித்தானியர்கள் இல்லை என்றால் அதற்கு முன்னரான குடியேற்ற ஆட்சி காலத்தில் புதைக்கப்பட்ட உடலங்களின் எச்சங்கள் என்ற முடிவுகள் பொதுவாக எடுக்கப்பட்டன.
தமிழர்கள் மீதான 80களுக்கு பின்னரான போர்க்காலத்தின் நாசகார புதைகுழிகளில் chemmani ஒரு புதிய நாசகார பதிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அங்கு தொடர்ந்தும் உடலங்களின் எச்சங்கள் அதிகமாக கிட்டிக் கொள்கின்றன. இந்த நிலையில் 2001ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்காவுக்கு கட்டுநாயக்கா விமானப்படை தள தாக்குதல் என்ற கசப்பு வரலாறு கிட்டிய நாளும் இன்று ஜூலை 24ஆம் தேதிதான். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் அந்த அமைப்பின் உளவுத்துறை தலைவர் பொட்டு அம்மானும் திட்டமிட்ட இந்த தாக்குதல் உளவு பிரிவின் முக்கிய தளபதி கேர்னல் சார்ல்ஸால் முன்னெடுக்கப்பட்டது. உலகமே இந்த தாக்குதலை அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தது. இந்த தாக்குதலால் அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு 375 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதி இழப்பும் பெரும் பொருளாதார இழப்பும் ஏற்பட்டது. இது இன்றைய கால தொகையில் மிக அதிகமான மில்லியன்களை கடக்கும் என்பது நீங்கள் ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம். அன்று இடம்பெற்ற அந்த தாக்குதலில் 4 கிபீர் போர் விமானங்கள், 3 K-8 ரக போர் பயிற்சி விமானங்கள், 2 MiG-27 ரக போர் விமானங்கள், 4 பெல் ரக உலங்கு வானூர்திகள், 2 Mi-17 ரக உலங்கு வானூர்திகள், 2 ஏர்பஸ் A330 ரக பயணிகள் விமானங்கள், A320 ரக பயணிகள் விமானம் 1, A340 ரக பயணிகள் விமானம் 1 ஆகியன முற்றாக அளிக்கப்பட்டன. இதேபோல அன்றைய நாள் தாக்குதலில் A320, A340 பயணிகள் விமானங்கள் சிலவும், அன்டோனோவ் சரக்கு விமானமும், ஒரு MiG-24 தாக்குதல் உலங்கு வானூர்தியும், அதே போல பெல் 412 தாக்குதல் உலங்கு வானூர்தியும் சேதப்படுத்தப்பட்டன. இது ஒரு கருப்பு ஜூலைக்கு பதிலடியாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் என்ற ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்டது. இது ஒரு ஸ்ரீலங்காவை, குறிப்பாக சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் அதிர்ச்சியை வழங்கிய ஒரு தாக்குதல் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இன்றைக்கு 42 வருடங்களுக்கு முன்னர் வெடித்த கருப்பு ஜூலைக்கு முன்னரும் பின்னரும் தமிழர்கள் மீதான படுகொலைகள் இடம்பெற்றமை வரலாறு. இவ்வாறாக திட்டமிடப்பட்ட வன்முறைகள் 1983 ஜூலைக்கு பின்னரும் 1956, 58, 74, 77 ஆகிய ஆண்டுகளில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்டமை நீங்கள் அறிந்த ஒரு விடயம். எனினும் தற்போது நினைவு கூறப்படும் கருப்பு ஜூலை இனச்சங்காரத்துக்கு மிக மிக முக்கியமான பதிவு இலங்கை தீவின் வரலாற்றில் உள்ளது. இந்த பின்னணியில் இந்த கருப்பு ஜூலைக்குரிய நிகழ்ச்சி நிரல் அன்று எவ்வாறு போடப்பட்டது என்பதை இன்றைய நாட்களில் சற்று திரும்பி பார்ப்பதும் பொருத்தமானது. யாழ் திருநெல்வேலியில் அன்று ஸ்ரீலங்கா படையினரின் 44 பிராவோ அணி மீதான தாக்குதல் குருநகர் முகாமூடாக 24ஆம் தேதி ஜூலை அதிகாலை, அதாவது இன்றைய நாளில்தான் கொழும்பு இராணுவ தலைமையகத்துக்கு அறிவிக்கப்பட்டது. திருநெல்வேலிக்கு நேரடியாக சென்று பார்த்த ஸ்ரீலங்கா இராணுவ பிரிகேடியர் பல்தசாரும் சரத் முனசிங்கவும் இந்த செய்தியை கொழும்பில் உள்ள இராணுவ தலைமையகத்துக்கு அறிவித்தனர். அதன் பின்னர் திருநெல்வேலியில் கொல்லப்பட்ட படையினரின் உடலங்களை சேகரித்த படைத்தரப்பு அவற்றை யாழ் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றது, அதாவது பொது மருத்துவமனை கொண்டு சென்றது. தாக்குதலில் சிக்கிய 2 வாகனங்களையும் குருநகர் முகாமுக்கு கட்டி இழுத்துச் சென்றது.
இந்த தாக்குதலில் 2 பேர் ஸ்ரீலங்கா படைத்தரப்பில் உயிர் தப்பி இருந்தனர். லான்ஸ் கோப்ரல் சுமதிபால, கோப்ரல் பெரேரா ஆகியோர் உயிர் தப்பி திருநெல்வேலியிலிருந்து ஒரே ஓட்டமாக கோண்டாவில் பேருந்து சாலை வரை, அதாவது கோண்டாவில் டிப்போ வரை ஓடி தப்பி இருந்தனர். குருநகர் முகாமிலிருந்து கிட்டிய இந்த தாக்குதல் செய்தி அப்போது ஸ்ரீலங்கா இராணுவத்தின் தளபதியாக இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் திஸ்ஸ வீரதுங்கவுக்கு, அவர் அன்றைய ஆட்சித்தலைவர் ஜே.ஆர். ஜெயவர்தனாவின் மருமகன் முறையானவரும் கூட, அவருக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. முப்படைகளின் தளபதி என்ற வகையில் திஸ்ஸ வீரதுங்க இந்த செய்தியை அரசு தலைவரும் தனது மாமனாருமான ஜே.ஆர். ஜெயவர்தனாவுக்கு அறிவித்த போது ஜே.ஆர். ஜெயவர்தனா மிகவும் சீற்றமடைந்தார். மறுநாள் காலை, அதாவது ஜூலை 24ஆம் தேதி தன்னை சந்திக்கும்படி அவர் 23ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் இந்த செய்தி கிட்டிய போது ஜே.ஆர். ஜெயவர்தனா திஸ்ஸ வீரதுங்கவுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் யாழ் வைத்தியசாலையின் உடல அறையில் ஒப்படைக்கப்பட்ட ஸ்ரீலங்கா படையினரின் உடலங்களை பொறுப்பேற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்பும் பொறுப்பு அப்போது யாழிலும் பிரபலமாக இருந்த AF Raymond அந்திம கால சேவை நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அத்துடன் யாழ் நகரின் பாதுகாப்பு என்ற போர்வையில் அட்டூழியங்களை மேற்கொள்ளவென மேலதிக படையினரும் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் பலாலி, மாதகல் மற்றும் வல்வெட்டித்துறை முகாம்களில் இருந்த ஸ்ரீலங்கா படையினர் அப்பாவி தமிழ் மக்களை நர வேட்டையாடும் நோக்கில் 24ஆம் தேதி அதிகாலை, அதாவது இன்றைய நாளில் புறப்பட்டனர். முதல் நாள் இரவு ஒரு பலமான வெடியோசை கேட்டாலும் அந்த வெடியோசைக்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை அறியாத தமிழ் மக்கள் 24ஆம் தேதி அதிகாலை தமது அன்றாட வாழ்வுக்கு பயணித்த போது அவர்கள் கூட்டாக வேட்டையாடப்பட்டனர். மாதகல் யாழ் வழித்தடத்தின் 787 இலக்க பேருந்தில் சென்ற மாணவர்கள் மானிப்பாய் மத்திய சந்தை பகுதியில் வழிமறைக்கப்பட்டு வாகனத்தில் இறக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். மானிப்பாய் மத்திய சந்தைக்கு முன்னால் இருந்த மல்லிகா ஸ்டோர்ஸ் என்ற வணிக நிலையத்தின் முன்றலில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருந்த நிலையில் மாணவர்களின் உடலங்கள் உதிர வெள்ளத்தில் கிடந்தன. தனிப்பட்ட ரீதியில் எனது வாழ்வில் நான் முதன் முதலாக கண்ட உடல குவியலும் இதுதான். இந்த சம்பவத்தில் அப்போது நான் யாழ் தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி பயின்ற போது என்னுடன் படித்த சக மாணவன் ஒருவனும் சிக்கியிருந்தான். ஆனால் நல்ல வழியாக படையினர் சுடப்படும் போது உடலங்கள் அவனுக்கு மேல் விழுந்ததால் அவன் அந்த தாக்குதலில் உயிர் தப்பியிருந்தான். ஆனால் அந்த தாக்குதலின் அதிர்வுகள் அதன் பின்னர் அவனது வாழ்வில் ஒரு பெரும் ஒரு தாக்கமாக, ட்ரோமா எனப்படும் ஒரு தாக்கமாக இருந்ததையும் என்னால் அவதானிக்க முடிந்தது. இதே போல வல்வெட்டித்துறையிலும் பெரிய மனித வேட்டையும் தீயிடல் சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. திருநெல்வேலி, மானிப்பாய் மற்றும் வல்வெட்டித்துறை ஆகிய இடங்களில் 24ஆம் தேதி 51 பேர் ஸ்ரீலங்கா படையினரால் கொல்லப்பட்டனர். 100க்கும் மேற்பட்ட மக்கள் படுகாயமடைந்தனர். இதனை விட 100க்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்களும் வீடுகளும் அன்று தீயிடப்பட்டிருந்தன.
யாழ்ப்பாணத்தில் படையினர் இவ்வாறான ஒரு வெறியாட்டத்தை ஆடுவது குறித்து அன்றைய அரசு தலைவர் ஜே.ஆர். ஜெயவர்தனாவுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் அதற்கான எந்த ஒரு பதில் உத்தரவையும் அவர் படைத்தரப்புக்கு பிறப்பிக்கவில்லை. இந்த விடயம் பிரித்தானியாவின் கார்டியன் நாளிதழ் செய்தியாளரால் டேவிட் பிரஸ்போட்டால் 83ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், அதாவது ஜூலை இனச்சங்காரம் முடிந்த அடுத்த மாதம் ஜேஆரிடமே நேரடியாக வினவப்பட்ட போது ஜே.ஆர். ஜெயவர்தனா அதற்கு அளித்த பதில் அதிர்ச்சிகரமாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றமை குறித்து தனக்கு 2 வார காலம் கழித்தே தெரிய வந்ததாகவும், ஆயினும் யாழ்ப்பாண சம்பவங்களில் பலர் கொல்லப்படவில்லை எனவும் 20 பேருக்கு உட்பட்ட மக்கள் தான் கொல்லப்பட்டதாகவும் ஜே.ஆர். ஜெயவர்தனா அதிர்ச்சிகரமாக குறிப்பிட்டிருந்தார். 24ஆம் தேதி காலை உயர் படைத்துறை அதிகாரிகளை தனது தனிப்பட்ட வதிவிடமான வாட்பிளேஸில் அவசர பாதுகாப்பு மாநாட்டுக்காக ஒன்று கூட்டிய ஜே.ஆர். ஜெயவர்தனா திருநெல்வேலியில் என்ன நடந்தது என்ற வினாவை சீற்றத்துடன் தனது மருமகனும் ஸ்ரீலங்காவின் படை தளபதியுமான லெப்டினன்ட் ஜெனரல் திஸ்ஸ வீரதுங்கவை நோக்கி வினவி சில அவசர உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். ஜே.ஆர் பிறப்பித்த அந்த உத்தரவுகளில் ஒன்றுதான் கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் நிகழ்ச்சி நிரலை தீவிரமாக்கியது. அதாவது திருநெல்வேலியில் கொல்லப்பட்ட 13 படையினரின் இறுதி கிரியைகள் கொழும்பில் நடத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தில் ஜே.ஆர் இறுக்கமாக இருந்தார். ஆனால் அன்று இருந்த பதற்றமான சூழ்நிலையில் இவ்வாறாக கூட்டாக ஒரு நினைவு நிகழ்வை நடத்துவது, இல்லையென்றால் இறுதி நிகழ்வை நடத்துவது கலவரங்களை ஏற்படுத்தும் என படை அதிகாரிகளும், அத்துடன் அன்று ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபராக இருந்த தமிழரான உருத்ரா ராஜசிங்கமும் ஒரு எச்சரிக்கையை விடுத்தாலும் ஜே.ஆர் இந்த முடிவில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. அவர் கனத்தையில்தான் படையினரை எரிப்பது என்ற முடிவை எடுத்திருந்தார். அதன்படி படையினரின் உடலங்கள் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட போதுதான் கருப்பு ஜூலை இனச்சங்காரங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடத்தப்பட்டது. அதாவது குறிப்பாக கந்தர்மட வாக்களிப்பு நிலையத்தின் மீது 1983 மே மாதத்தில் இடம்பெற்ற தாக்குதலில் பங்கெடுத்த ஸ்ரீலங்காவின் ரஜரட்ட பிரிவு அப்போது யாழ்ப்பாணத்திலிருந்து மீளெடுக்கப்பட்டு கொழும்பு நாராயண்பட்டியில் உள்ள இராணுவ முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தது. அந்த அணியில் இருந்த படையினர் தான் கனத்தை மயான பகுதியை முற்றுகையிட்ட காடையர்களுடன் கலந்து கருப்பு ஜூலை படுகொலை களத்தின் நிகழ்ச்சி நிரல்களை தீவிரப்படுத்தி இருந்தனர். கனத்தை மயானத்தில் குழப்பங்களை மேற்கொண்ட இந்த காடையர்களின் குழு அந்த நினைவு நிகழ்வையும், அதாவது படையினரின் இறுதி கிரியைகளையும் குழப்பியது. இதனால் அங்கு கூடியிருந்த படையினரின் உறவினர்களும் மதச்சடங்குகளை மேற்கொள்ள வந்திருந்த பௌத்த பிக்குகளும் சிதறி ஓடிய பின்னர் அவசரமாக இறுதி நிகழ்வுகளை மீளெடுத்த அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக படையினரின் உடலங்களை எரியூட்டியிருந்தது. இதன் பின்னர் காடையர்கள் பொரளை சந்தியில் உள்ள தமிழர்களின் வணிக நிலையங்களை சூறையாடி அவற்றிற்கு தீமூட்டி கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தை நகர்த்தி இருந்தனர். இதன் பின்னர் கொழும்பின் மருதானை, தெமட்டகொட, திம்பிரிகசாய, கிருலப்பனை, வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி என தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் அனைத்து இடங்களுக்கும் வன்முறைகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டன. தமிழ் மக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை இந்த வன்முறைகள் வேட்டையாடின. கட்சி மற்றும் தொழிற்சங்க வேறுபாடுகளின்றி சிங்கள பேரினவாதத்தின் அனைத்து தரப்புகளும் தமிழ் மக்களை குறிவைத்து இந்த கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தை நடத்தி இருந்தன. ஊரடங்கு சட்டம் எதனையும் பிறப்பிக்காது, உடனடியாக பிறப்பிக்காது மௌனம் காத்த ஜே.ஆர். ஜெயவர்தனா வழமை போல தமிழ் மக்கள் மீதான இனச்சங்காரத்துக்கும் தமிழ் மக்களுக்கு ஒரு படிப்பினையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த வன்முறைகளை ஆரம்பத்தில் மறைமுகமாக ஆதரித்ததால் பெரும் படுகொலை களம் கருப்பு ஜூலை வடிவில் வெடித்ததை அதன் இன்றைய 42ஆம் நாளில் நினைவு கூறுவது மிக முக்கியமானது. தமிழ் மக்களுக்கு வரலாற்று ரீதியில் முக்கியமானது. இதன் பின்னர் தான் வெலிக்கடை படுகொலைகள் இடம்பெற்றன. அதனை நாளைய செய்தி வீச்சில் பார்க்கலாம். இவைதான் இலங்கை குறித்த விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உலகில் ஏற்கனவே பல போர்க்களங்கள் இருப்பது போதாதென தற்போது தென்கிழக்கு ஆசியாவின் இரண்டு அயல் நாடுகளான தாய்லாந்தும் கம்போடியாவும் தமக்கிடையில் ஒரு எல்லை போரை திடீரென ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் தாய்லாந்து எல்லையில் உள்ள கம்போடியாவின் இராணுவ இலக்குகளுக்கு எதிராக தாய்லாந்து வான்படையின் F-16 ரக போர் விமானங்கள் குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. எல்லைப்புறத்தில் இடம்பெற்ற ஒரு கண்ணிவெடி சம்பவத்தில் தாய்லாந்து படையினரில் ஒருவர் தனது காலை இழந்த பின்னர் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்ட பின்னர் இரண்டு தரப்புக்கும் இடையில் ஒரு பெரும் போர் வெடிக்கும் அச்சம் தோன்றியுள்ளது. தனது வான் தாக்குதலில் கம்போடியாவின் பிராந்திய இராணுவ தலைமையகங்கள் இரண்டு அளிக்கப்பட்டதாக தாய்லாந்து அறிவித்துள்ளது. தாய்லாந்தின் இந்த வான் தாக்குதலை கம்போடியாவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. தாய்லாந்து பெரிய பெரிய குண்டுகளை வீசி தாக்குதலை நடத்தியதாகவும் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தியதாகவும் கம்போடியா குறிப்பிடுகின்றது. தற்போது எல்லையில் இரண்டு நாட்டு படைகளுக்கும் இடையிலான மோதல்கள் வெடித்துள்ளன. இந்த மோதலில் தாய்லாந்து தரப்பில் ஒருவர் பலியாகியுள்ளார். கம்போடியாவில் உள்ள தாய்லாந்து எல்லை தற்போது அவசரமாக மூடப்பட்டுள்ளது. எல்லையில் உள்ள பாடசாலைகளும் இன்று மூடப்பட்டுள்ளன. எல்லையில் வசிப்பவர்களை தாய்லாந்து அரசாங்கம் அவசரமாக எல்லை புறங்களில் இருந்து வெளியேற்றி வருகின்றது. கம்போடியாவில் வசிக்கும் தாய்லாந்து குடும்பங்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் தாய்லாந்து அறிவித்துள்ளது. ஆகையால் தற்போது இந்தோ பாகிஸ்தானிய போர் முறுகலுக்கு பின்னர் தெற்காசிய போர்க்களம் இப்போது தென்கிழக்கு ஆசியாவுக்கு பரவி இருந்தது நிச்சயமாகவே உலகுக்கு ஒரு நல்ல செய்தியே அல்ல. இவைதான் செய்தி வீச்சின் இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.